வணக்கம் நண்பர்களே, இந்த 3 எஸ்யூவி கார்களுக்கு இப்போ வந்து 3 லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மூணுமே ப்ரீமியம் ரகத்தில் வரக்கூடிய எஸ்யூவி கார்கள் தான். இருந்தாலும் இந்த காரை போயிட்டு இப்போ வாங்கணும் அப்படின்னா 3 லட்ச ரூபா நம்மளால் பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். அதை பற்றியும் அதே மாதிரி தார் காருக்கு போட்டியாக ஒரு முக்கியமான காராக ஹுண்டாய் நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஜென்ரலாகவே இப்போதைக்கு வந்து இந்தியாவில் ஆஃப் ரோடு வெஹிக்கிள் அப்படின்னு சொன்னாலே தார் தான் ஞாபகத்துக்கு வரும். தாருக்கு போட்டியாக ஜிம்னியை maruti suzuki கொண்டு வந்தாங்க. பட் வந்து பெருசாக அவங்களால வந்து மார்க்கெட்டில் நிற்க முடியலை. இந்தியாவில் வந்து விற்பனை வந்து ரொம்ப டவுன் தான் ஜிம்னி பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கிறப்ப ஹுண்டாய் வந்து ஒரு முக்கியமான காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும் ஃபைனலாக ஹோண்டா நிறுவனம் இந்த 3 கார்கள், அதாவது அவங்களுடைய பிராண்ட் வேல்யூவை அவங்களுடைய இமேஜை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி கொரோனா பீரியடுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான ஹோண்டா கார்கள் இந்தியாவில் இருந்துச்சு. பட் இப்போ ரொம்ப லிமிட்டடாக தான் வந்து இருக்குது. திரும்ப அவங்களுடைய இமேஜை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 முக்கியமான கார்களை, ப்ரீமியம் கார்களை இந்தியாவில் திரும்ப விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்ன கார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல எந்தெந்த காருக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வருஷம் தான் ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் டைகன் காரில் ஆர்லைன் வேரியண்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. 5 சீட்டர் வேரியண்ட், பவர்ஃபுல்லான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரு. எப்படியும் ப்ரைஸ் பார்த்தோன்னா ஒரு 60 லட்சம் ரூபாய் வரும் ஆன்ரோடு ப்ரைஸு. இப்போ இந்த காருக்கு 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு 2 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. லாயல்ட்டி போனஸ் அப்படி இல்லைன்னா கார்பரேட் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50,000 வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ்னு சொல்லிட்டு ஒரு 50,000 வந்து கொடுக்குறாங்க. இந்த காரில் பவர்ஃபுல்லான 2.0 litre TSI petrol engine வந்து கொடுக்குறாங்க. 202 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 320 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 7 ஸ்பீடு DCT gear box வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த லிஸ்ட்லேயே மேலே பார்த்த டைகனில் இடவசதி அந்தளவுக்கு ஒரு 7 பேருக்கு வந்து இருக்காது. நீங்கள் ஃபேமிலியாக வெளில போவீங்க, 7 பேர் போகிற மாதிரி ஒரு ப்ரீமியம் கார் வேணும் அப்படின்னா க்ளோஸ்டர் அப்படிங்கிறது MG பிராண்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரு. இப்போ இந்த காருக்கும் 3 லட்சம் ரூபாய் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரோடைய ஆன்ரோடு ப்ரைஸும் பார்த்தோன்னா எப்படியும் வந்து 47 லட்சத்தில் ஆரம்பித்து 55 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. ADAS technology, 360 degree camera, powered front seat, massage மற்றும் வென்டிலேட்டட் வசதியோடு வரக்கூடிய டிரைவர் சீட்டு, 12.3 இன்ச்சில் touch screen, dual pan sunroof, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் வந்து இருக்குது. 2.0 litre turbo diesel engine வந்து கொடுக்குறாங்க. 161 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 375 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 2.0 litre twin turbo diesel இன்ஜினும் கொடுக்குறாங்க. அது இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். 215 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 480 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த காருக்கும் வந்து 3 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் வந்து இப்போ வந்து இருக்குது. அடுத்து வந்து mahindra நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரு XUV 400 electric car. இப்போ இந்த காருக்கும் வந்து டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கார் வந்து நெக்ஸான் எலக்ட்ரிக் காருக்கு நேரடி போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரு. இதில் EL Pro அப்படிங்கிற வேரியண்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற வேரியண்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக இந்த காரோட ஆன்ரோடு ப்ரைஸ்னு பார்த்தோன்னா ஒரு 17லேருந்து 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும். இப்போ இந்த காரில் வந்து ஃபீச்சர்ஸ் பெருசாக கிடையாது. இப்போ ரீசெண்டாக மாருதி வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்க EV கார்களோடு கம்பேர் பண்ணுறப்ப XUV 400 பெருசாக ஃபீச்சர்ஸ் இல்லை. பட் வந்து ரெண்டு பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. 34.5 கிலோ வாட்டு, 39.4 கிலோ வாட் அப்படின்னு. ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் சின்ன பேட்டரி பேக் வந்து 375 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். பெரிய பேட்டரி பேக் 456 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். ஸோ அதனால் இந்த மூணு கார்களும் வாங்கலான்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்க இந்த டைமை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட் போனோன்னா இப்போ வந்து யூஎஸ்ஏல ஆட்டோ எக்ஸ்போ வந்து நடந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிராட்டர் அப்படிங்கிற ஒரு காரை ஹுண்டாய் நிறுவனம் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த காரை இந்தியாலையும் விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் வந்து இருக்காங்க. அதற்கான வேலைகளை ஆல்ரெடி அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் ஹுண்டாய் வந்து அவங்களுடைய லைனப்பை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் ஹுண்டாய்க்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கார் அப்படின்னா கிரெட்டா வந்து சொல்லலாம். கிரெட்டாவை தாண்டி இந்த ஆஃப் ரோடு வெஹிக்கிளுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹுண்டாய் வந்து நம்புறாங்க. இப்போ இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா எந்த காருக்கு நேரடி போட்டியாக இருக்கும்னா தார் காருக்கு நேரடி போட்டியாக தான் வந்து இருக்கும். ஏன்னா தாருக்கு கிடைச்ச ஒரு வரவேற்பு ஜிம்னிக்கு வந்து இல்லை. அந்த வகையில் இந்த ஹுண்டாய் கிராட்டர் காருக்கு வந்து வரவேற்பு வந்து வரும் அப்படின்னு நம்பப்படுது. இப்போ இந்த காரோட டிசைன் பற்றி பார்த்தோன்னா ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. 33 இன்ச்சில் இருக்கக்கூடிய ஆஃப் ரோடு ஃபோக்கஸ்டு டயர்ஸ் தான் செம அக்ரஸிவாக வந்து தெரியுது பார்த்தோன்னே. அதேமாதிரி ஒரு மான்ஸ்டர் லுக்கில் தான் இந்த கார் வந்து இருக்குது. இது வந்து ஒரு கான்செப்ட் மாடல் தான். இதை வந்து ப்ரொடக்ஷனை கொண்டு வரப்ப சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகலாம். ஹெட்லைட்டு மற்றும் டெய்ல் லைட்டை பொறுத்த வரைக்கும் பிக்சல் டைப்பில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ரூஃபில் வந்து ஒரு அக்ஸிலரி லைட்டிங் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. அநேகமாக அது வந்து விற்பனைக்கு வரப்போகிற மாடலில் அது வந்து கட் ஆவதற்கான வாய்ப்பும் வந்துருக்கு. சைஸ் அடிப்படையில் பார்த்தோன்னா அயோனிக் 5 அப்படிங்கிற கார் இருக்குது. அந்த காரை பேஸ் பண்ணி அது எந்த சைஸில் வருமோ அதே சைஸில் தான் இந்த கிராட்டர் அப்படிங்கிற காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்டீரியராக உள்ளே போனோம் அப்படின்னா டைனமிக் ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே வசதி வந்திருக்கு. LED ambient lighting வந்து கொடுக்குறாங்க. ஸ்கொயர் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் வீல் வந்து வருது. ஸ்டியரிங் வீல்லே நம்ம டெரைன் மாற்றுவதற்கான அந்த மோடு பட்டன்ஸும் வந்து கொடுக்குறாங்க. ஸ்னோ, சாண்டு, மட்டு, ஆட்டோ மற்றும் XRT அப்படிங்கிற மாதிரி மல்டிபிள் மோட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. 4.3 மீட்டருக்குள்ளே இந்த காருடைய லென்த்து வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போ இந்த கார் வந்து அயோனிக் 5 பேஸ் பண்ணி இருக்கிறதுனால அந்த காரில் இருக்கக்கூடிய சில ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டுவல் மோட்டார் செட்டப் வந்து வரும். எலக்ட்ரிக் வேரியண்ட்டாக தான் இந்த கார் வந்து வரப்போகுது. 73 கிலோவாட்டு மற்றும் 84 கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி பேக் வந்து வருது. அதில் 73 கிலோவாட் எடுத்தோம்னா ரியர் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து வரும். 84 கிலோவாட் எடுத்தோம்னா ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் நமக்கு வந்து வரும். இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 25லேருந்து 30 லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் விற்பனைக்கு வரும்னு சொல்லப்படுது. 2026 எண்டு இல்லைனா 2027 இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும். இப்போ இந்த கார் விற்பனைக்கு வரும் பட்சத்தில் அதற்கு முன்னாடியே தாரில் வந்து EV காரும் விற்பனைக்கு வந்துடும். அப்போ வந்து ஐசி இன்ஜின் மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் தார் காருக்கு ஒரு நேரடி போட்டியாக இந்த வரப்போகிற கார் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா இந்த கொரோனா பீரியடுக்கு முன்னாடி ஹோண்டா நிறுவனம் இந்தியாவில் எக்கச்சக்கமான கார்கள் வந்து வச்சுருந்தாங்க. என்ட்ரி லெவல்லையும் கார்கள் வந்து இருந்துச்சு. அதேமாதிரி ஒரு எஸ்யூவி செக்மெண்ட்லேயும் கார்கள் வச்சுருந்தாங்க, ப்ரீமியம் கார்களும் வச்சுருந்தாங்க. அதில் முக்கியமான கார்கள்னு பார்த்தோன்னா பிரியோ, ஜாஸு, WRV இந்த மாதிரி கார்கள்லாம் வந்து இருந்துச்சு. ஆனால் கொரோனாவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கார்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. தற்சமயம் ஹோண்டாவை பொறுத்த வரைக்கும் அமேஸ், சிட்டி, எலிவேட் அப்படின்னு மூணே மூணு கார்கள் மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. பட் இந்தியாவில் வந்து அடுத்த ஒரு 5 வருஷத்தில் ஒரு 10க்கு மேற்பட்ட கார்களை விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் வந்து இருக்காங்க. அதில் வந்து சில கார்கள், இந்த கார்களை இந்தியாவில் அவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறது கிடையாது. அதிகமான எண்ணிக்கையில் சேல்ஸை பேஸ் பண்ணி இந்த கார்களை வந்து விற்பனைக்கு கொண்டு வர போகிறது கிடையாது. ஆனால் அவங்களுடைய பிராண்ட் வேல்யூவை வந்து கொண்டு போகணும். ஒரு நாங்கள் வந்து ப்ரீமியம் கார்களையும் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு மக்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 கார்களை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். அதில் வந்து முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது ப்ரீலூட் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. 1980 காலகட்டத்தில் இந்த காரை வந்து விற்பனையில் வச்சுருந்தாங்க. ஒரு ஐகானிக் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் 2001 வந்து இந்த காரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்து பர்ஃபார்மன்ஸை வந்து டெவலப் பண்ணி இந்த காரை திரும்ப வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 2 டோர் மட்டும்தான் அந்த காரில் வந்து இருக்கும். ஒரு கூப்பே ஸ்டைலில் ஹைப்ரிட் பவர் ட்ரெயினோட பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். இந்த காரோட விலை வந்து 80 லட்சத்துக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 2026 முதல் பாதியில் இந்த காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரலாம். அடுத்து பார்த்தோம்னா ZRV hybrid இந்த ஒரு காரையுமே இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நம்ம பார்க்க போகிற 3 கார்களில் ஓரளவுக்கு ப்ராக்டிக்கலான கார் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காரை நம்ம வந்து சொல்லலாம். இந்த காரில் வந்து 180 ஹார்ஸ் பவரை வெளிப்படுத்தக்கூடிய 2.0 லிட்டர் ஹைப்ரிட் பவர் ட்ரெயின் வந்து கொடுக்குறாங்க. கூடவே all wheel drive system, eCVT automatic transmission இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு ப்ரீமியம் எஸ்யூவியாக வெளிநாடுகளில் விற்பனையில் வந்து இருக்குது. இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வருது அப்படின்னா 50லேருந்து 60 லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிற ஒரு எஸ்யூவியை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் எலக்ட்ரிக் காராக இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த ஜீரோலே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆல்ஃபா அப்படிங்கிற ஒரு மாடலையுமே இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இந்த ஜீரோ காரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணாமல் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நம்ம பார்த்த 3 கார்களுமே அந்த மாதிரி தான். இந்த கார்களை வந்து ஜஸ்ட்டு அங்கேயே தயாரித்து இங்கே இறக்குமதி மட்டும் பண்ணி விற்பனை கொண்டு வர போகிறாங்க. அதனால தான் காரோட ப்ரைஸ் வந்து தாறுமாறாக வந்திருக்கு. ப்ரைஸ் ஒரு சைடு இருந்தாலுமே நாங்கள் வந்து ப்ரீமியம் செக்மெண்ட்டையும் வந்து வச்சுருக்கோம். அந்த ஒரு ப்ரீமியம் கஸ்டமர்ஸையும் வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த 3 கார்களையும் இந்தியாவில் அப்கமிங் வருஷத்தில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. நன்றி.